மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
இவங்க எல்லாருமே உங்க சொந்தக்காரங்களா?
என்னோட பிசினஸ் பார்ட்னருங்க. எங்க அக்கா பெங்கால்ல, அந்த மாமா பீகார்ல, இந்த மாமா ஊபியில, இவர் மும்பை, இவர் சென்னை, அப்புறம் இப்பதான் இவர் கூட டெல்லியில கடை திறந்திருக்கேன். நாடு முழுக்க நமக்கு வியாபாரம் இருக்கு. எல்லாரும் சம்பாதிச்சு நான் சொல்றதை கேட்பாங்க.
This is Indian food, not a Chinese.
மாப்பிள்ளை நீங்க தானே?
வேற யாரு இருக்க முடியும்? எல்லாம் எங்க பாட்டி கொடுத்தது. நிறைய பணம் இருக்கு, புகழ் இருக்கு, மரியாதை இருக்கு. ஆனா இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும்.
ஹலோ, இருங்க. யார் மாப்பிள்ளைன்னு இன்னும் முடிவாகல. மாப்பிள்ளை நாங்க தான். எந்த மரியாதை குறைவும் இல்ல.
அண்ணா, நீங்கள் சும்மா இருங்க. இங்கே பாருங்க, எங்கள் கடை இவங்களெல்லாம் விட பெருசு. இங்கே நான் தானே மாப்பிள்ளை, சரிதானப்பா? அப்பா!
அடச்ச, நீ பீகார்ல தான் மாப்பிள்ளை, இங்க நான் தான் மாப்பிள்ளையா இருப்பேன்.
என்ன மாமா, உங்க வீட்டுல மட்டும்தான் எல்லா கல்யாணமும் நடக்கணுமா? நாங்கெல்லாம் கடையை திறந்து வச்சுக்கிட்டு சும்மாவா உட்காந்துட்டு இருக்கோம்?
அண்ணே, போன தடவை நீங்க தான் இன்னொருத்தன் கல்யாணத்துல மாப்பிள்ளையானீங்க. இப்போ உங்க கடை கூட உங்க பேர்ல இல்ல.
அடே,
இருங்க இருங்க இருங்க, இத பத்தி நம்ம அப்புறமா பேசலாம்.
ஓ பெரியவரே, மாப்பிள்ளையா அவளோட மேனேஜரே இருப்பாரு.
மாப்பிள்ளை நம்ம சின்னவர் தான்.
ஒரு நிமிஷம், why not me?
நான் ஏன் ஆக முடியாது?
இவர் இல்ல, நான் தான் மாப்பிள்ள. அதெல்லாம் முடியாது.
நான் தான் மாப்பிள்ளை.
இவர் இல்ல, நான் தான் மாப்பிள்ள. அதெல்லாம் முடியாது.
நான் தான் மாப்பிள்ளை.
மாமா, வீட்டை பத்தி கவலைப்படாதீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வீடு நம்ம கண்ட்ரோல்ல தானே இருக்க போகுது.
மாப்பிள்ளை யாருன்னு இவங்க தெளிவா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? மாப்பிள்ளைக்கே இந்த கதி, இதுல பிரதமரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? குடும்ப கொள்ளையர்களின் முயற்சியை முறியடிப்போம். இந்த முறை நானூறுக்கும் மேல். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.